கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழியின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் முதலாவது வசனம். திராட்சை ரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. பரியாசம் செய்யும், அமளி பண்ணும், மயங்குகிறவன் ஞானி அல்ல. ஒரு அற்புதமான வார்த்தை இது. இன்றைக்கும் கூட பல கேலியான வார்த்தைகளை தமிழ்நாட்டில் சொல்லுகிற வார்த்தையை கேட்டிருக்கிறேன். இந்த டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு சொற்றொடர். அந்த குடிகாரர்கள் சொல்லுகிறது, உற்பத்தியாளர்களை ஒழித்து விட்டால் நாங்கள் இல்லாமல் இருப்போமே, நாங்கள் அதிலே போக மாட்டோமே என்று சொல்லுகிற வார்த்தை உண்டு. அரசாங்கம் சொல்லும் கள்ளச்சாராயத்திற்கு போய்விடுவீர்களே என்று சொல்லி, இப்படி இவர்களுக்குள்ளே ஒரு மாறி மாறி வார்த்தைகள் வரும். It talks about alcohol. திராட்சை ரசம் பரியாசம் பண்ணும். எப்படி மின்சார கம்பங்கள் மத்தியில ஒரு மண்டை ஓட்டை போட்டு இரண்டு எலும்புகளை போட்டு அபாயம் என்று எழுதுகிறார்களோ, அதை போலவே இந்த மதுபானமும் கூட dangerous. It will destroy the people's mind and heart. It will destroy the family and the nation. அதை சரியாய் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் நிறைவான காரியங்களை புரிந்து கொண்டு வருகிற மக்களாய் காணப்படும். அன்புக்குரியவர்களே, ஒரு குடும்பத்தில் ஒரு குடிகாரன் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த குடும்பம் தலைமுறை தலைமுறையாக குடிக்கிற குடும்பமாய் மாறிவிடும். சீர்கேட்டை நோக்கி பயணிக்கிற மக்களாய் அவர்கள் காணப்படுவார்கள். Wine is danger. போதை போதை மதுபானம் மதுபானம் ஒரு அபாயத்தை கொண்டு வருகிற ஒன்றாய் அது காணப்படும். Wine as a marker, அது பரியாசம் பண்ணும். போறாம்பார் குடிகாரன் அப்படிம்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில நல்ல முறையில வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைகள்ல ஒரு நாள் குடித்து விட்டு எங்காவது விழுந்து விட்டான் என்று சொன்னால் அவனை சொல்ற வார்த்தையை அவர் குடிகாரர் அப்படி சொல்ல மாட்டாங்க, குடிகாரன் அப்படிம்பாங்க. இது பரியாசம் பண்ணும். It will make us to lose our self control. இது நம்முடைய சுய கட்டுப்பாட்டை இழக்க செய்துவிடும், இழக்க செய்துவிடும். சுய மரியாதை போகும். ஒருவேளை குடிக்கிறவர்களுக்கு மட்டும்தானா என்று சொன்னால், எனக்கு தெரியும் நல்லா, அந்த திருச்சியில பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல மிலிட்ரி கேண்டீன் இருக்கும். நீங்க அங்க போய் பார்த்தீங்கன்னாக்க நிறைய தேச பக்தர்கள் அங்கே சாராயம் வாங்கி விற்று கொண்டிருப்பார்கள். அங்கே குறைவான விலைக்கு வாங்கி இங்கே கூடுதலான விலைக்கு விற்று கொண்டிருப்பார்கள். நான் யோசிப்பேன், இதுதான் தேசபக்தியா என்று சொல்லி.
தேசத்தின் கரையை நீக்க விரும்புகிறவர்கள் தங்கள் வாழ்க்கையை கரைப்படுத்தி மற்றவர்களையும் கரைப்படுத்துவர்களாய் காணப்படுகிறார்கள். வேதம் வெகு தெளிவாக ஞானி சாலமோன் எழுதும் பொழுது, திராட்சை ரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதில் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. என்னுடைய ஞானம் திசை கெட்டுவிடும், தறி கெட்டுவிடும், நிலை இழந்து விடும், நிலை குலைந்து விடுவேன். அன்புக்குரிய விசுவாசிகளே, இது எவ்வளவு பெரிய அபாயத்தை அடுத்த தலைமுறையை பாதிக்கிறது என்பதை உணர்ந்து எச்சரிக்கையாவோம். இவற்றுக்கு விலக்கி நம்மை காத்துக்கொள்ளுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி உரிமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தாவே, மதுபானம் செய்கிற காரியங்களை அறிந்த பிள்ளைகளாக, அவற்றை விட்டு தூரமாய் இருக்கிற பிள்ளைகளாக, உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக, உம்முடைய ஞானத்தினால் எங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்கிற பிள்ளைகளாக நாங்கள் காணப்பட கிருபை பாராட்டும். இதிலே மயங்கி கிடக்கிற தங்களை பரியாசத்துக்கு ஆட்படுத்துகிற மக்களுக்காய் செபிக்கிறோம். அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தாரும் சாமி. உம்மால் மீட்டெடுக்கப்பட்ட பிள்ளைகளாய் வாழ்ந்து உம்மை கனப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.